அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தற்போது நடந்து முடிந்த T N P S C group ஃபோர்லேருந்து முதல் ஐம்பது வினாக்களுக்கான விடை தான் பார்க்க போகிறோம் பொதுத்தமிழிலிருந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. வா என்ற சொல்லினுடைய வினைமுற்று. வா என்ற வேர் சொல்லினுடைய வினைமுற்று என்ன? ஆன்சர் வந்தால். ஆன்சர் என்ன? வந்தால். அடுத்தது ராமன் வந்தான் எவ்வகை தொடர்? ஆன்சர் எழுவாய் தொடர். ஆன்சர் என்ன? எழுவாய் தொடர். அடுத்த வினா, ஓர் அடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எவ்வகை எதுகை? ஆன்சர் பாருங்க, மேற்கதுவாய் எதுகை. ஆன்சர் என்ன? மேற்கதுவாய் எதுகை. நனந்தலை உலகம் இந்த சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் அகன்ற உலகம். ஆன்சர் என்ன? அகன்ற உலகம். மரத்தை இலை காக்கும் இந்த பழமொழியினுடைய மீதி என்ன வரும்? மானத்தை பணம் காக்கும். ஆன்சர் என்ன? மானத்தை பணம் காக்கும். மோனை சொல்லை கண்டறிக. இதில் வந்து மோனை சொல் எது வரும் சொல்லுங்க? நந்தவனம் நற்றமிழ். ஆன்சர் என்ன? நந்தவனம் நற்றமிழ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஆன்சர் என்ன வரும் சொல்லுங்க? ஒற்றுமை இன்மை. ஆன்சர் ஒற்றுமை இன்மை. அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். அப்போ வினா என்ன வரும்? மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை சாரி தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படிங்கிறதா வந்து சரியான ஆன்சர். செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. இலக்கண குறிப்பு என்ன வரும் சொல்லுங்க? ஆன்சர் பண்புத்தொகை. ஆன்சர் என்ன? பண்புத்தொகை. காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? ஆன்சர் பாருங்க, தண்டி அலங்காரம். ஆன்சர் என்ன? தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றோடாக்குக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றோடாக்கு வந்து இகல் சேர்ந்து வேந்தர் வார் ஒழு ஒழுகு. இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த வினா, மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிராக கூரை போட்டனர். புதிதாக கூரை போட்டனர்னா கூரை வேய்ந்தனர் அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். அடுத்த வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, தூங்கல் ஓசை அப்படிங்கிறது தான் நாலு. ஆனால் இதில் வந்து ஓங்கல் ஓசைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் தவறானது. அப்போ ஆன்சர் என்ன? ஓங்கல் ஓசை. அடுத்தது எதிர் சொல் அறிதல். ஊக்கம் அப்படின்னா நல்லா ஆர்வமாக இருக்கிறது, உற்சாகமாக இருக்கிறது. ஆனால் இதுக்கு ஒன்று எதிர் சொல் சோர்வு. அப்போ ஆன்சர் வந்து சோர்வு.
நீள் உழைப்பு என்பதனை பிரித்து எழுத கிடைப்பது நீள் பிளஸ் உழைப்பு. அடுத்தது இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எதுன்னு கேட்குறாங்க. இந்த பாடலில் பயின்று வந்துள்ள மோனை எது? ஒரு அடியில் வந்து முதல் எழுத்தும் மூன்றாவது எழுத்தும் ஒன்றா வந்துச்சுன்னா அதுக்கு வந்து பொழிப்பு மோனை என்று பெயர். ஆன்சர் என்ன? பொழிப்பு மோனை. எவ்வகை வாக்க வாக்கியம் என கண்டறிக. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர் வந்து கட்டளை சொல்கிறாங்க, கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு தருக. இமிழிசைக்கான இலக்கண குறிப்பு என்ன வரும்? ஆன்சர் பாருங்க, வினைத்தொகை. ஆன்சர் வினைத்தொகை. அடுத்த வினா, மல்லிகை சூடினால் என்பது மல்லிகை சூடினால் என்பது ஆன்சர் பாருங்க, பொருளாகு பெயர். ஆன்சர் என்ன? பொருளாகு பெயர். அடுத்த வினா, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர் யார்? ஆன்சர் பாருங்க, கல்லாதவர். அதாவது படிக்காதவர் தான் பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் என்று கூறுகின்றனர். திருக்குறளினுடைய வழியில் துன்பப்படுவர் யார்? ஆன்சர் நாவை காக்காதவர். ஆன்சர் என்ன? நாவை காக்காதவர். அடுத்தது, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூர் நச்சி பரம் நச்சி மரம் பழுத்தற்று. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி யாது? ஓமை அணி. அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து ஓமை, அதாவது உத ஒரு செயலை சொல்கிறோம்ல ஓமையாக காட்டி, அதனால தான் இது இந்த திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது ஓமை அணி. அடுத்தது, கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது? ஞானக்குறள் என்பதுதான் ஔவையார் இயற்றிய நூல். கரைபொரு இந்த சொல்லுக்கான இலக்கண குறிப்பு என்ன பாருங்க. கரைபொரு இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் என்ன? இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, G U Pope. Answer G U Pope. Valavan ஏவா வானூர்தி என்னும் பாடலில் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? என்ற பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, புறநானூறு. ஆன்சர் புறநானூறு. புறநானூற்றில் the four hundred song of war and wisdom, the anthology of poem from classical Tamil, the the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? இதை ஆங்கிலத்தில் பல இது இந்த நூலை வந்து இந்த டாப்பிக்கில் மொழிபெயர்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜ் எல் ஹார்ட். இவர் தான் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்த வினா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆன்சர் பாருங்க, யோவான். ஆன்சர் யோவான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? யாரு? இயேசுநாதர். அடுத்தது, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாறு. ஆன்சர் பாருங்க, இதுக்கு வந்து எனக்கு சரியான ஆன்சர் வந்து தெரியலை. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த வினாவுக்கான ஆன்சர் பாருங்க. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தொல்காப்பியத்தில் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பல்லு. ஆன்சர் என்ன? பல்லு. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது இலக்கியம். ஆன்சர் என்ன? தூது இலக்கியம். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சங்க இலக்கியங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. ஆன்சர் என்ன? குடக்கூத்து. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யார்? ஆன்சர், இந்த வினாக்கான ஆன்சர் வந்து தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெட்டை வெளியை கடவுளாக வழிபடுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, கடுவெளி சித்தர். ஆன்சர் கடுவெளி சித்தர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்படுபவர் யார்? புலமை பெருங்கடல் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உவேசா. ஆன்சர் என்ன? உவேசா. காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஹார்டுவெல். ஆன்சர் என்ன? ஹார்டுவெல். அடுத்தது தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? ஆன்சர் நா முத்துசாமி. ஆன்சர் என்ன? நா முத்துசாமி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது? ஆன்சர் பாருங்க, தஞ்சையில் உள்ள சரஸ்வதி மகால் தான் மிக பழமையான நூலகம். அடுத்தது மஞ்சக்காமாலை நோய்க்கு எளிய மருந்தாக இன்று பயன்படும் செடி கீழாநெல்லி தான். மஞ்சக்காமாலை அப்படின்னாவே நம்ம வந்து கீழாநெல்லி தான் சொல்லுவோம். உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எது சொல்லுங்க? ஆன்சர் கரிப்பு மணிகள். அடுத்தது தினத்தந்தி நாளிதழ் நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? ஆன்சர், இதுக்கு வந்து எனக்கு ஆன்சர் தெரியல. ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வினா, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்தும் செம்மல் என்று பாராட்டியவர் யார்? நாற்பத்தி அஞ்சு. ஆன்சர் திருவிக்கா. ஆன்சர் என்ன? திருவிக்கா. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் என்ன? ஆன்சர் விளக்கப்படம் இல்லை கருத்து படம். ஓகேங்களா, இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் வரும். மேக்சிமம் வந்து கருத்து படம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சரியான ஆன்சர் என்னன்ட்டு இதுக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். ஆன்சர் என்ன? புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர்? ஆன்சர் பாருங்க, நா முத்துசாமி. ஆன்சர் என்ன? நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல்? ஆன்சர், இந்த வினாவுக்கான ஆன்சர் வந்து சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வினா பாருங்கள், பொறுத்துக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகம், இது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதாவே போதும். இதுக்கான சரியான ஆன்சர் ஏ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக டிக் பண்ணியிருந்துருக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐம்பது வினாக்களில் எத்தனை வினாவுக்கு நீங்கள் சரியான பதில் அளிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.